Hi friends, welcome to my channel Samayal Arasi. இன்றைக்கி வஜ்ர மீன் ரோஸ்ட் எப்படி நல்லா டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் என்னென்ன மசாலாலாம் சேர்த்துக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் எல்லாமே வந்து நம்ம மீன் எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லித்தூள், அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். corn flour கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மிளகு சீரகத்தூள். இது எல்லாம் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மீன் வந்து வஜ்ர மீன் நல்ல சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீன் ரோஸ்ட் நல்லா கலராக வேணும்னா நம்ம கொஞ்சம் கலர் பவுடரும் அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலெல்லாம் நல்லா இந்த மாதிரி மீனில் நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தடவி ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு அதை மூடி வச்சிடலாம்.
தாளிச்சு.
மசால் வந்து நல்லா கெட்டியாக இருந்தால் தான் மீனில் போய் அது வந்து பிடிக்கும்.
கையில எடுத்து போடுங்க கையில எடுத்து போடுங்க.
அதனால் மசாலா வந்து நம்ம கெட்டியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து டீப் ஃப்ரை பண்ணுறேன். தோசைக்கல்லையும் போட்டு நம்ம ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணியும் எடுக்கலாம். டீப் ஃப்ரைக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மீனை போட்டு பொரித்து எடுக்கலாம்.
எடுங்கன்னு தான் நானும் சொல்றேன்.
எண்ணெய் நல்லா சூடான உடனே ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம போடலாம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பாக வரும்.
குழம்புன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம்.
இதை எடுத்துடலாம்னு நினைக்கிறேன்.
இந்த பக்கம் வேக.
இது
இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆன உடனே நம்ம அதை எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தால் தான் மேலே வந்து நல்லா கிறிஸ்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும்.
அப்படியே அப்படியே இங்கிட்டு கொண்டா. நான் நிப்பாட்ட அப்புறமேல.
இப்போ தோசைக்கல்லில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன்.
எல்லாம் நல்லா பார்ப்போம்.
அதில் நம்ம ஒவ்வொரு பீசஸாக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா ரோஸ்ட் ஆன உடனே அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். தோசைக்கல்லில் போடும்போது முதல் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள்.